அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்மையான அன்பால் மரணத்தின் விளிம்பில் கதறி கதறி அழுது கொண்டிருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு அடித்தது யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் கிரகநிலைகளில் சூரிய பயிற்சி, சந்திர பயிற்சி, குருவின் உச்ச பயிற்சி, பல அதிரடியான மாறுதல்கள் ஏற்படக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே மற்றவர்களின் மீது உண்மையான அன்பை வைத்து அவர்கள் உங்களை உதாசீனப்படுத்திய சூழலில் அன்பின் பிரிவால் மிகப்பெரிய அளவில் வேதனையையும் சிக்கலையும் சிரமத்தையும் சந்தித்து வந்த சூழலில் உங்கள் மீது உண்மையான அன்பு கொண்டவரை கண்டறிந்து அவர்களுடன் உங்கள் அன்பை பகிர்ந்து கொள்ளக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றம் இந்த வேளையில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்தி கொண்டால் ரிஷபராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தாலும் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தில் வலம் வருகிறார். ராசியின் அதிபதி ஐந்தில் வல வலம் வருவது நினைத்த காரியங்களை சிக்கல் இல்லாமல் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பொதுவாகவே அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்திற்கு வருவது மிகவும் சிறப்பான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ரெண்டு, ஐந்து, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய நான்கு இடங்களில் ராசியின் அதிபதி வருவது மனக்குழப்பங்களை தவிர்த்து மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் பிரம்மாண்டமான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் நீச்சம் பெறுவது ஒரு சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகும். பல்வேறு வகையில கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட தடுமாற்றங்கள் இந்த தருணத்தில் சரி செய்வதற்கான சந்தர்ப்பம் உண்டாகும். உத்தியோகத்தில் எதிர்பாராத வகையில் திடீர் திருப்பம் உறுதியாகவே இந்த தருணத்தில் உண்டு. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் பெரிய அளவிலான அதிர்ஷ்ட யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே கதறி கதறி அழுது கொண்டிருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு அனைத்து சிரமங்களும் உறுதியாக விலகுவதோடு உண்மையான அன்பால் மரணத்தின் விளிம்பில் கதறி கொண்டிருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான மாறுதலை உறுதியாகவே ராசியின் நாதராக இருக்கக்கூடிய சுக்கிரன் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறார். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல தடுமாற்றங்களையும் சிக்கல் சிரமங்களையும் தகர்த்தறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் மிக வலுவாக வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் அதிசாரமாக உச்சம் பெறுகிறாருங்க. ராசியின் நாதரான இருக்கக்கூடிய சுக்கிரனை குரு பகை கிரகமாக பார்க்கிறார். இருந்தாலும் கூட சுக்கிரனை குரு பகை கிரகமாக பார்த்தாலும் சுக்கிரன் தனது பார்வையில் சமகிரகமாக பார்க்கிறார். எனவேதான் இந்த வேளையில் தோஷமற்றவராக இருக்கக்கூடிய குரு பகவான் உச்சம் பெறுவது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அவருடைய பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் நீங்கள் எதிர்பார்க்காத பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் குருவின் அமைப்பாலும் குருவின் சுப பார்வையாலும் கிடைக்க இருக்கிறது. எனவே எண்ணற்ற நற்பலன்கள் இல்லம் தேடி வரும். உங்களுடைய சிறு முயற்சி கூட முன்னேற்றத்தை உறுதி செய்யக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. குரு பகவான் மிக வலுவாக வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் இந்த வாரத்தில் வலுவாக அமர்வதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் விலகும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த நற்செய்திகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கதறி கதறி அழுது கொண்டிருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. வருமானத்தை உயர்த்தக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அடுத்தடுத்து நிறைவாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுதல், கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா போன்றவை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் உண்டு. நீண்ட நாள் எண்ணங்கள் இந்த வேளையில் நிறைவேறக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் உண்டு. தொழில் வியாபாரத்தில் புதிய பங்குதாரர்கள் வந்து இணையக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் முற்றிலுமாக நீங்கி முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும் சந்தர்ப்பத்தை குரு பகவான் உச்சம் பெறுவதால் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதிசாரமாக தான் உச்சம் பெறுகிறார். எனவே ரிஷபராசிக்காரர்களுக்கு அனைத்திலும் அதிரடியான நன்மை உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. குரு பகவான் லாபத்தில் வகரத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். ராசிக்கு ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த வேளையில் பரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் வக்ரம் பெற்றிருந்தாலும் நிறைந்த நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கிறார். திடீர் திடீரென தொழில் வியாபாரம் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மாற்றம் செய்வதற்கான சூழல் உருவாகலாம். அப்படி மாற்றம் செய்வதால் பல பிரச்சனைகளை வராமலே தவிர்க்கக்கூடிய நல்ல பல சந்தர்ப்பங்கள் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. ஒரு சிலருக்கு வீண் பழிகளுக்கு ஆளானாலும் கூட அவற்றிலிருந்து சிறப்பாகவும் நுட்பமாகவும் செயல்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியை உறுதி செய்யக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. துறையினருக்கு புதிய ஆர்டரும் ஒப்பந்தமும் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்தபடியே கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் வளர்ச்சி காணக்கூடிய சந்தர்ப்பத்தையும் சனி பகவான் லாபத்தில் இருப்பதால் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். இதை மேலும் பல மடங்கு உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் மிகவும் வலுவாக வலம் வருகிறார். நிழல் கிரகமான ராகு ராகு கர்மஸ்தானத்திலும் சுகஸ்தானத்தில் கேதுவும் இருப்பதால் இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் எக்கச்சக்கமான நன்மைகள் உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக அமைகிறது. நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்ற அனைத்துமே நீங்கி மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தில் வலுவாக நிழல் கிரகமான ராகு கேதுவின் அமைப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நெருக்கடிகளை தவிர்த்து தொழில் ரீதியாக உங்களுக்கென ஒரு அசைக்க முடியாத இடத்தை பெறக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் மங்களகாரகரான செவ்வாய் அமோகமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலுவாக வலம் வரும்போது அவருடன் இணைந்து வித்யாகாரகரான புதனும் வலம் வந்து கொண்டிருக்கிறார். வீரமும் விவேகமும் ஒன்றிணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் உஷ்ண கிரகமான சூரியனும் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருந்து ஆறாம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்கிறாருங்க. பொதுவாகவே சூரியன் ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் அமர்வதால் அமோகமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தருணத்தில் மூன்று கிரகநிலைகள் ஆறாம் இடத்தை முழுமையாக இந்த வாரத்தில் வலுப்படுத்துகின்றன. சூரியன், புதன் மற்றும் செவ்வாய். சூரியனும் புதனும் இணைந்து புதாதித்ய யோகத்தை ஏற்படுத்துவதால் இரட்டிப்பு நன்மை, தொழில் சார்ந்த வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் ரிஷபராசிக்காரர்களுக்கு சற்று தாராளமாகவே கிடைக்க இருக்கிறது. குறிப்பாக உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் யோகஸ்தானத்தில் நீச்சம் பெற்றாலும் பல அதிரடியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். பொருளாதார ரீதியான தடைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகும். அலைச்சல்கள், சிரமங்களை கட்டுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் நற்பலன்கள் இந்த தருணத்தில் எளிதில் கைகூடும். பெரிய மனிதர்களின் ஒத்துழைப்பு பல்வேறு வகையில எடுத்த முயற்சிகளுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சி வாய்ப்பையும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. பொருளாதார நிலை உச்சமடையக்கூடிய வகையில் கடன் சார்ந்த தொல்லைகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். இதுவரை பல ஏமாற்றங்களை சந்தித்து வந்த சூழலில் அவை அனைத்தும் முன்னேற்றமாக மாறக்கூடிய சந்தர்ப்பம் அபரிவிதமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறார். இந்த வாரத்தின் இறுதியில் ஆறாம் இடத்தில் சூரியனும் சந்திரனும் இணைந்திருப்பதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. இந்த வேளையில் உறுதியாகவே வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி அமாவாசை தினத்தன்று நிச்சயமாக முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதால் ஆசீர்வாதம் நிறைவாக கிடைக்கும். பல சிக்கல்கள் விலகி தங்களுடைய வாழ்வில் சிறப்பான வளர்ச்சி கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.